Welcome to our channel 1AUDIO SYSTEM Dindigul. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, ஒரு அனலாக் ஆம்பு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஎஸ்ஸை மாற்றி கொடுத்துருக்கோம். ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வச்சு, ஆண்ட்ராய்டு பாக்ஸும் நம்ம ரஸ் பாக்ஸும் வச்சு நம்ம டிடிஎஸ் ஆம்பை மாற்றி கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் எனக்கு பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆம்பு எதுவுமே ரீஒர்க் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அந்த மாதிரி மாற்றி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீரியோ ஆம்பு நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு விளாகாக தான் உங்களுக்கு வரும். நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விளாக் வரும். மறக்காம உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போதான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோ உடனே வரும். உங்களுக்கு இந்த மாதிரி மாட்டணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். பாத்துங்க, அவ்வளோதான்.
கைஸ், நம்ம Dindigul ல இருந்து இப்போ அம்மைநாயக்கனூர் போயிட்டுருக்கோம். அம்மைநாயக்கனூரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுற 5.1 அனலாக் ஆம்பை டிஜிட்டல் Dolby ஆம்பாக மாற்ற போகிறோம். அதில் டிவி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஆண்ட்ராய்டு டிவியாக மாற்றுறதுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ அவங்க வீட்டில் தான் நம்ம இருக்கோம். இவங்க வந்து தோட்டம் வேலை பார்க்குறவங்க. ஸோ விவசாயத்தை சார்ந்து வேலை அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க களைப்பாக இருந்த டைம் தாண்டி வீட்டுக்கு வர நேரங்களில் நல்லா ஒரு ஆடியோ பாடம் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. ஸோ அதுக்காக இந்த விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் நேரடியாக வந்து ஃபிட்டிங்க்கே வந்திருக்கோம். இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ஒன்று போட போகிறோம். ஹெச்டி ரஸ் பாக்ஸை வந்து நம்ம ஆப்டிக்கல் சோர்ஸ் மூலியமாக கொடுத்து அவுட்புட்டும் நம்ம காட்ட போகிறோம். ஸோ அந்த வேலை தான் இது. ஆடியோ வந்து நான் கொடுக்க முடியாது, காப்பிரைட் இஷ்யூ இருக்குது. நான் ஃபிக்ஸட் பண்ணி முடிச்சுட்டு இந்த வீடியோவோட முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஷார்ட்ஸில் வேணால் நான் அப்லோட் பண்ணுறேன். பட் சக்ஸஸான ஒரு மொமெண்ட்டு தான். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரஸ்ட் பாக்ஸ் ஒன்று, 2 GB ரேமுக்கான ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். இது என் தம்பி தரனு. ஹாய், ஓகேங்களா. இப்போ நாம் வந்து இந்த கஸ்டமரோட தோட்டத்தில் இருக்கோம். தோட்டத்தோட அமைப்பு நல்லா இருந்தது. உங்களுக்காக வீடியோவில் நான் பதிவு செஞ்சுருக்கேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் தோட்டம் சம்மந்தமான ஏதாவது வேலைகள், ஒரு ஆடியோ செட்டப் வேணும்னு கேட்டிங்கன்னா அவசியம் நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி, இந்த வீடியோவோட லெஃப்ட் கார்னர்லேயும் ஓடிட்டு இருக்கோம். அவசியம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நல்லா என்கொயரி பண்ணி பீஸ் ஆர்டர் கொடுங்க. நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் 4 ஸ்டேட் நான் பண்ணுறேன். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. அந்த 4 ஸ்டேட்டில் நீங்கள் எங்கேருந்து பொருள் கேட்டாலும் நீங்கள் இருக்கிற இடங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ நான் அப்படியே அனுப்பி வச்சிட்றேன். ரொம்ப நம்பிக்கையாக ட்ரஸ்டபுளாக பண்ணுறோம். நம்பி கொடுங்க, ஆர்டர் நல்லபடியாக எடுத்து பண்ணி தரோம். இது கஸ்டமரோட ஆம்பு. இனிமேல் இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாற்ற போகிறோம். ஆம்பிளிஃபையர் வந்து ஒரே ஒரு செட்டப் ஆல்ரெடி நான் அவங்க யூஸ் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான். 12 இன்ச்சு சப்பு போட்டு 5 கிராஸ் பாக்ஸில் 8 இன்ச்சு ஊப்பராக போட்டிருந்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோங்களாக அமையும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. 2.1 5.1 வீடுகளுக்கு வண்டிகளுக்கு தேவைன்னா அவசியம் கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க, நல்லபடியாக பண்ணித்தரோம்.
என்ன கரெக்டாக மாட்டிக்கிட்டியா?
ம் ரெண்டு HDMI இருக்கா, சிங்கிள் HDMI இருக்கா?
மூணு இருக்குடா.
மூணு இருக்கா? இப்போ செலக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று வச்சுருவோமா?
ம், ஆன் பண்ணுவோம்.
இல்லை இல்லை, இப்போ வேணாண்டா, HDMI cable போட்டுக்குவோம்.
நான் உள்ள டிவி பண்ணிட்டோம். மாட்டி தான்டா இருக்கு ஆல்ரெடி உள்ள.
இல்லை, இன்னொன்று மாட்டிடுவோம்.
டிவியில் போட்டு
சும்மா இதை பிடிங்கி பிடிங்கி தேவையில்லை. ரிமோட்லேயே நீ சோர்ஸில் இது பண்ணிக்கலாம்ல.
அறிவுடா மாட்டுறா. இதையும் கஷ்டப்பட்டு மாட்டி வச்சுட்டு அதை மாட்டிட்டான்னு பார்த்தேன்.
எதுக்குடா மாட்டுறது? நானே மாட்டிக்கிறேன்.
1 minute.
என்ன கட் பண்ணிக்கலாம்.
மியூசிக் வந்துடும். ஆட்டோவில் இருக்கட்டும்.
ஓகே கைஸ், ரெஸ்ட் பாக்ஸும் ஆண்ட்ராய்டு பாக்ஸும் சக்ஸஸாக முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கஸ்டமர் ஒருத்தவங்க வந்து ஸ்டீரியோ ஆம்பை வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 2 பாக்ஸு நல்லா யூஸ் பண்ணுற மாதிரி, ஆடியோ யூஸ் பண்ணுற மாதிரி 6 இன்ச்சில் 2 டிரைவர் போட்ட மாதிரி ரெடிமேட் பாக்ஸ் ரெடி பண்ணி அதை கொண்டு வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துருக்கோம். இவங்க வந்து தோட்ட வேலை செய்கிறவங்க தான். இவங்களுக்கும் வந்து சாமி பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து சினிமா பாட்டு கூட இப்போ வரைக்கும் நான் கேட்டதே இல்லைப்பா, சாமி பாட்டு நான் போட்டேன் அப்படின்னா ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த செட்டு, அப்படி தான் ஓடிச்சு. சின்னதாக ஃபால்ட்டு வந்துச்சு, நான் உங்களை பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கும் திருப்திகரமாக இதை வந்து நாங்கள் முடிச்சு கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸில் பிலிப்ஸ்னு எழுதியிருக்கோம். பிலிப்ஸ்ன்றது ஒரிஜினல் கிடையாது, இது ரெடிமேட் பாக்ஸு நேமில் வந்திருக்கு. கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் வந்து ரேட்டு கம்மியாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலாக வந்து இங்கே நம்ம வந்திருக்க வேலையை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் முடிச்சிட்டோம். ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்க அப்படின்னா சால்கான் 4440 ஐசி போட்டு நாங்கள் ஆல்ரெடி இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஐசி வச்சு தான் செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த பாக்ஸோட மொத்த வேலையும் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து அம்மைநாயக்கனூர் வந்து மலை அடிவாரத்துக்கு கீழே. ஸோ இது எல்லாமே தோட்டம் விவசாய பூமி தான். இந்த விவசாய பூமியில் வந்து நம்மளை மாதிரி வந்து மக்கள் நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரே விஷயம் நல்ல ஆடியோ எங்களால் நேராக வந்து கொடுக்க முடிஞ்சுது. ஏன்னா இவங்களால் வந்து தொழிலை விட்டு வந்து பார்த்து கொடுக்க வாங்க முடியுமான்னு தெரியாது. எங்ககிட்ட கேட்டது தான், கொடுக்கும்போதும் சரி வாங்கும்போதும் சரி, நீங்கள் வந்து மாட்டி தருவீங்களா, நாங்கள் நேராகவே வர்றோம், உங்களுக்கு உங்கள் வேலை எங்களுக்கு எங்கள் வேலை, நாங்கள் இறங்கி வந்து வேலை பார்க்குறோன்னு சொல்லி நாங்கள் இங்கே வந்து வேலை பார்த்து முடிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஓவராலாக இன்றைக்கான இந்த விலாக் வந்து உங்களுக்கு திருப்திகரமாக நாங்கள் கொடுத்துருக்கோம். எங்கள் சைடில் வந்து ஏதாவது குறையாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களோட 2 கஸ்டமரை இன்றைக்கி நாங்கள் அதுவும் நேராக அவங்க வீட்டுக்கே போய் அட்டன் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் விரும்புகிற எங்கள் ஆடியோவை வந்து இந்த பூமியில் வாழக்கூடிய அனைவருக்கும் கொடுக்குறோம், அதே மாதிரி விவசாய மக்களுக்கும் கொடுக்குறோம் அப்படின்றப்ப ரொம்ப பெருமையாக இருந்தது. ஓப்பனாக சொல்கிறேன், இவ்வளோ சென்டிமெண்ட்டாக நான் பேசினதே இல்லை. பட் ஆனால் எனக்கு இன்றைக்கி என்னென்னா தோட்டத்தோட சுற்றி சுற்றி அந்த தோட்டத்தோட மண் வாசனை எல்லாமே மைண்டில் ஏறிக்கிச்சுங்க. நம்ம தாத்தா பாட்டிலாம் இப்படி தானே இருந்திருப்பாங்க, அந்த எண்ணம்லாம் ஓட ஆரம்பிச்சது. ஸோ ஓவராலாக என் மனசுக்கு பட்ட விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நானும் என் தம்பி தரணும் இந்த ஆடியோ மொத்தத்தையும் வந்து ரெண்டுமே செட்டப் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்புறோம். ஸோ ஃபைனலாக வந்து நான் சொல்கிற ஒரே விஷயம் ஒன்று தான், உங்களுக்கும் இந்த மாதிரி ஆடியோ பேக்கேஜ் தேவைப்படுது அப்படின்னா தயங்காமல் என்கொயரி பண்ணி வாங்கிக்கோங்க. இது 1AUDIO SYSTEM, உங்களுக்கான customise audio partner. Thank you guys, bye.